என்ன ஒருத்தர் ரிட்டர்ன் சப்பரம் வரும். ஹெவி லோடு,
என்னப்பா என்னை இப்படி போட்டு அடிக்கிற? உங்களுக்கு பாவமா இல்ல?
லோடு தாங்காத பல்பே எகிரி போச்சு பாரு எரிஞ்சு.
மரியாதை கெட்டு போட அடி போன கண்ணிய.
ஜக்காத்தி உன்னை கேட்டாங்களா? ஏமா எங்க வீட்டு கட்டிக்க வரீங்க? உங்க வீட்டு கட்டிக்க நாங்க வரமா? எங்க குடும்பத்துல 1000 நடக்கும், பத்துக்கு 750 நடக்கும்.
இன்னைக்கு அடிச்சுக்குவோம்.
ஏன் வரீங்க?
750 யார் கேட்டுங்க?
என்னடியா அவ்வளோ இப்படி இருந்தா என்ன போட்டு அடிச்சுக்கிற?
ஏய், இந்த தேவடியா நல்லவளாயுவா திருட்டு புள்ள வாங்கிட்டு வந்த தேவடியா இவளுக்கு சப்போர்ட் போறியா நீ?
என்ன கேட்டப்பா? புடி புடி. உக்காச்சி பட்டிமன்றம் நடத்துறா, பட்டிமன்றம்.
என் குடும்பத்துல லட்சம் நடக்கும். இன்னைக்கு அடிச்சுக்குவோம், நாளைக்கு ஒண்ணு குடிக்குவோம்.
லக்காடி பரம்பரை நாங்க.
இறங்கி வந்தா முக்காடி எகிரி போட அடி ஓல பெல்லிய. எம்மா ஒரு திமிரு இருக்கும் பாரு. எங்க ஒரு ஆணவம் அப்படியே ஆசா.
இங்கிருந்து வர்றான் உன்னை கேட்ட அவங்க பேசுறாங்கன்னா அது காரணம் யாரு? இஷ்டாவில இந்த செவடியால தானே அவங்க கேள்வி கேட்கறாங்க. என்னடி கேட்ட உன்ன? என்ன கேட்ட? அந்த கரு காரணி யாருன்னு கேட்டு 2 அடி தான் மாட்டோம்.
ரெண்டு தான் ஆச்சு.
சும்மா 2 அடி.
அதுக்கு ஓட்டே போட்டுற மாதிரி ஒப்பாரி வைக்கிறாள். எத்தனை பேர் தாலி வாங்கிட்டு இல்லை இந்த மத்திய எத்தனை பேர் தாலி இல்லைங்கம்மா.
இஷ்டாவலா இஷ்டா எங்க வச்சுக்கிறான் பாரு.
ஏய், எங்களை பார்த்து நாய் நக்கிற இலை எச்ச இலை கால் செருப்புக்கு சமமானவங்க.
பில்லு போடுறவன் ரிக்ரோடு.
அவன் டாபர் பையன்தான்.
ஆமா, இவன் செவடியா தான். அதுதான் ஆள் கிடைக்கல, மாத்தி மாத்தி சொல்லி வேண்டியதான்.
அப்படி இருக்கும்போது எங்களை பார்த்து இப்பேற்பட்ட வார்த்தை நீ பேசலாமா?
சொல்லலாமா?
உன்னை என்ன தப்பா கேட்டாங்க?
முன்னாடி கேட்டா வா இப்படி வா இப்படி வா.
என்ன கேட்டாங்க? உன்னை என்ன தப்பா கேட்டாங்க?
எடு வாத்தா கொம்பு எடுத்தா தான் குரங்காடும்.
என்ன தப்பா கேட்டாங்க?
வந்த வந்த நாய், வந்த வந்த நாய் என்ன பண்ணுன்னு தெரிஞ்சாப்பா பேசுவாடிய. பட்டிமன்றம் நடத்துறா, பட்டிமன்றம்.
காசு வேற எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு போறாங்க காசு.
இவ்வளவு பேர் ஆம்பளைங்க உட்காந்து இருக்கும் போது அவரு எத்தாந்து துட்டு கொடுக்குறாருன்னா அவருக்கு உனக்கு ஒண்ணு இல்லாத துட்டு எத்தாந்து கொடுக்குறாரு. இந்த குழந்தைக்கு அப்பா அவரா? ஏன் துட்டு கொடுத்தாரு? ஏன்டி கொடுத்தாரு? ஏன் கொடுத்தாரு? ஏன் கொடுத்தாரு? ஏன்டி கொடுத்தாரு சொல்லு? ஏன் கொடுத்தாரு? ஏன் கொடுத்தாரு சொல்லு?
அவர் கொடுத்தா வாங்கலாமா?
அடிக்கிற அடி குழந்தை வயிற்றுலயே செத்து விடும்.
அவர் கொடுத்தா நீ கை நீட்டி வாங்கலாமா?
எப்படியா வாங்கலாமா?
நீ வாங்கலாமா?
வாங்கலாமா? கை நீட்டி வாங்கலாமா?
வாங்கலாமா? நீ
அவங்கள கேட்டுக்கு தான் அவங்க சொல்லுமா இல்லையா? ஏன் வாங்கினேன்? எங்க துட்டுங்க? ஏதோ வாங்கலாமா? வாங்கலாமா?
போடு போடு.
பாத்தியா, சத்தம் வரக்கூடாது. எவ்வளவு ஆச்சாலும் சத்தம் வரக்கூடாது.
எங்க ஒரு ஆணவம்?
கீச்சு மூச்சு சத்தம் வரக்கூடாது.
ஏய், நான் தாசி தாண்டி வேசி தான் விபச்சாரி தான் ஒன்னா நம்பர் தேவடியா லோப்பர் பிக் ரோடு நான் தான்.
ஆமா ஆமா, தினகரன் பேப்பர்லயே வந்துடுச்சு.
ஏய்,
யாருக்கிட்ட?
இந்த ஊர் தலைவர் கூப்பிட்டா போவேன், இந்த ஊர் கவுன்சிலர் கூப்பிட்டா போவேன், இந்த ஊர் வார்டு மெம்பர் கூப்பிட்டா போவேன், நாட்டாமக்கார் கூப்பிட்டா கூட போவேன்டா.
ஆமா. ஆ
ஏன் பெட்டிக்கார் கூப்பிட்டா போவேன், மிருதங்கார் கூப்பிட்டா போவேன், தாளக்கார் கூப்பிட்டா போவேன்.
நான் கூட சும்மா தம்மா கிடக்குறேன். என்னை பார்த்தா பாவமா தெரியல, நான் ஒன்றும் பிரிவு கொடுக்கலையா?
ஏய், எவ்வளோ இருந்தா கூட விருப்பம் இருந்தா தான் சும்மாலாம் வந்துட மாட்டாங்க.
ஆ
துட்டு நோட்டு டப்பு மணி மணி மணி.
எவ்வளோ?
2000 ரூபாய்.
3.25 ரூபாய்க்குது. சில்லற அவள் தாங்குது.
சீ, நான் வரமாட்டேன், எனக்கு பிடிக்காது அதெல்லாம்.
எங்க என்னக்கா?
அண்ணா டீ சாப்பிடுங்கண்ணா.
சரிடா டி சூடாக்குதா?
சூடா சூடா இருக்குது, பார்த்து சாப்பிடுங்க. உங்களுக்காக ஸ்பெஷலாக எடுத்துட்டு வந்திருக்க டீ.
இப்படி திரும்ப.
என்ன
நீ லேடிஸா ஜென்ஸா?
இரண்டும் கலந்த கலவை
எப்படியா பாவாடி போய் லிங்கி கட்ட போடி உள்ள.
உள்ள கட்டிருக்க மாமா.
ஐயோ சூப்பரா இருக்கிறேன்.
வரட்டா?
ஆ ஆ வேலைக்காக வந்து ஞாபகம் வரல எனக்கு.
உனக்காக காத்துட்டு போ, உள்ள வா.
போ. நல்ல நேரத்துல யாருக்கு யாரு பேத்த குழந்தையோ.
இல்ல நாங்களா நினைக்கிற மனுஷால தெரியல, எங்களுக்கெல்லாம் டீ கிடையாதா?
அவர் தான் தொட்டு தொட்டி வார்த்தை பேசி இருக்கிறாரு.
சரி விடு விடு, என் டாபர் தானே.
அண்ணா டீ கடைக்காரண்ணா, டீ சூப்பர்ண்ணா. பால் நல்லா முறிய காய வச்சுக்கிறேன்.
டேய், டீ அனல் பறக்குது, சூடா இருக்குது.
ஆ
உள்ள போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து குடிச்சிட்டு வா.
ஏய் நீ பேசுற பேசுறியே, போறதுக்குள்ள ஆறி போது என்ன பண்ண சொல்ற?
டேய், நீ குடிக்கிறத பார்த்தா எனக்கு ஆசை வருதுடா.
அதுக்கே ஏய் வேலை பார்த்து போடி.
போட கொஞ்ச நேரம் உள்ள. நான் எவ்வளோ சீரியஸா பேசிக்கிறேன், மேல நின்று டீ குடிச்சுக்கிறேன்.
சீரியஸாகிறனா ஒருத்த பெட்ல போய் படு.
டேய்,
என்னப்பா இவெல்லாம் நல்லா கட்டிட்டு போவாளா? டீ குடிக்கும் போது அடிப்பாங்க. ஒருத்தர் வீட்டுக்கு சாப்பாடு கூப்பிட்டு சாப்பாடு போட்டு அவங்கள போய் அடிக்கலாம், எவ்வளவு பெரிய பாவம் அது. அம்மா வாயை வந்து போச்சுடா பாருங்க.
கொதிக்க கொதிக்க என் மூஞ்சி மேல துப்பி போட்டு என் மூஞ்சி வந்து போவாதா?
எனக்கு மட்டும் வாய் எப்படி வந்து தெரியுமா?
டேய், உன்னை டீ எடுத்துன்னு போய் உள்ள குடிடாதான் சொன்னேன். நானா சிரிக்க ஜென்மம் எடுத்துக்கிறேனா?
ஏய் நீ சிரிக்கி ஜென்ம அடிக்கிறா எடுக்கணா?
இல்ல காரி மூஞ்ச பொண்ணா நானு?
ஏய் இன்னொரு தடவை டீ குடிக்கும் போது அடிக்காதீங்க, ஒரு நேரம் மேல இருக்க மாட்டேன் நானு.
டேய், உள்ள எடுத்துன்னு போய் குடிடா, உள்ள எடுத்துன்னு போய் குடிடா.
ஏய் வேலை பாரு கம்முனு.
ஏன்
ஏக்கா சர்க்கரை சரியாகதா பாரு. இல்லைன்னா அடுத்த தடவை வாயா சொல்ல கொஞ்சம் தூக்கலா போட சொல்ல.
எப்பா
சக்கரைக்கு நிக்கிற சக்கரை அடி அடி போட்டு நக்கரை, நான் நிக்கிறேன் நீ நக்கரை.
இந்த தோனி மூடு சக்கரையா
எப்பா, உங்ககிட்ட பேசி முன்னுக்கே வர முடியாது. உன் காலில் கூட உயிரை போட சாமி உள்ள.
எத்தனை பேராண்ட இந்த மாதிரி வீந்துரு போல தெரியுது.
ரமேஷ், தோனி மூடு சக்கரையா கூப்பிடுறேங்க.
என்னப்பா தோனி மட்டும் சக்கரையா?
தோனி மூடு சக்கரை. ஆ.
அவங்க அடக்குறாங்க உங்களை
என் மூஞ்சில காரி துப்புரா அவ என்ன வாட்டமா சிரிச்சுக்கினுங்கிறா பாருடா.
யாரு?
அவ சிரிப்பு எங்க வருது உனக்கு?
நாங்க காரி காரி துப்பிட்டு உனக்கு சிரிப்பு வருதாடியா?
சிரிப்பா வருது.
எங்கிருந்து வருது சிரிப்பு?
ஏண்டிய உன்னை என்ன கேட்டாங்க? அந்த கருவுக்கு காரணம் யாருன்னு தான் கேட்டாங்க. அதை வாயை திறந்து சொல்ல முடியாதா? முடியாது, சொல்ல முடியாது.
ஏய், அந்த கருப்பு காரணம் யார்?
எத்தனை முறை அடித்து வதைத்து சித்திரவதை செய்தாலும் சரி, என் கணவர்கிட்ட சொன்னதை தான் உங்ககிட்டயும் சொல்ல முடியும்.
என்னடி சொன்ன?
அதைத்தான் கேட்கற சொல்லு.
எனக்கு என் கணவருக்கு திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத காரணத்தினால் அழுது கொண்டிருந்தோம். நாரத நாணமணி எங்களுடைய அரண்மனை தேடி வந்தார். அவர் சொன்ன யோசனையின் பிரகாரம் என்னுடைய கணவர் சிவனை கோரி தவம் செய்தார். சிவனானவர் ஓடி வந்தார். கேட்ட வரங்களை எல்லாம் தந்தார். அது மட்டும் இல்லாமல் அழகான ஒரு கனியை கொடுத்தார். அந்த கனியை சாப்பிட்டு நிறை மாத கர்ப்பிணியான. இதாண்டி உண்மை.
ஓ டேய், கேட்டியடா?
எங்க அடுக்குமா இதெல்லாம்?
சிவனை கோரி தவம் இருந்தாரா?
சிவபெருமான் வந்தாராம், கனி கொடுத்தாராம்,
சிவன் காட்சி அளித்தாரா? அழகான கனியை கொடுத்தாரா? அந்த கனியை சாப்பிட்ட உடனே அப்படியே உண்டாயிட்டாளாம்.
எங்க அடுக்கும் இது?
கேட்கிறவ கேனியா இருந்தானா KR Vijaya தலையில கேட்டி தருதுன்னு வாங்கலாம்.
அப்ப ஜீ தமிழ் எதில் தெரியும்? சரி, ஏதோ ஒரு கனெக்ஷன்ல தெரியும்.
இதெல்லாம் ஒரு ஃப்ளோல வருதுடா.
நமக்கு புலவன் தான் வருது.
நீ என் ரூட்ல ரொம்ப கிராஸ் ஆகுற.
வேற ரூட்டு மாத்திக்கோ.
என்ன
என்ன
எதுக்கு தலை பட்டு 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 பேசாதடா.
இல்லைன்னா உங்களால போய்க்க முடியுமா?
சரி வா. எப்படி டேய், நான் கொடுத்தா எத்தனையோ விதமான கோயிலு கோலன்னு சுத்துறேன்.
அது உங்ககிட்ட போய்க்க முடியுமா? ஏய், போவாத இடம் கிடையாது நீ.
டேய், இனிமே ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க யாரும் கல்யாணம் எல்லாம் பண்ணிக்காதீங்க, பண்ணிக்காதீங்கம்மா.
ஆமாமா, ஏன்னாத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கின்னு வீட்டுக்காரன் வேலைக்கு போல குடிச்சிட்டு வந்து அடிக்கிறான் அப்படின்னு மகளிர் மரத்துல கேஸ் கொடுத்து அவனை தூக்கி உள்ள உட்கார வச்சு குமுறு குமுறு குமுறணும். என்ன அப்படியே மாசம் ஆகணும்னு உங்களுக்கு யோசனை தோணுச்சுன்னா?
கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க வேணாமா.
ஆமா, எங்க இருக்குதுன்னு பாருங்க.
நேரா சிவன் கோயில் எங்க இருக்குது பாருங்க. சிவன் கோயில 3 முறை சுத்துங்க.
உடனே சிவபெருமான் வருவாரு, பழம் கொடுப்பாரு.
அவர் காட்சி அளிப்பாரு, அழகான கனியை கொடுப்பாரு. அதை சாப்பிட்ட உடனே டேசனுக்கு அழகான புள்ள பெற்றுக்கோ.
என்னையும் பாரு என் வைத்தியம் பாருன்னு சுத்தி கிடப்பீங்க.
டேய், நான் கொடுத்தா எத்தனையோ கோவில் குளத்தை சுத்தினேன், எத்தனை விதமான மரத்தை சுத்தினேன்.
போகாத இடம் கிடையாது. சுத்துனேன்.
வேப்ப மரம், புளிய மரம், ஆல மரம், அரச மரம்
ஆமா, வெயிலத்தா தோப்பு, சவு தோப்பு, தைலம் தோப்பு, கரும்பு தோட்டம், டிச்சிக்காவா, பைபாஸ், டோல்கேட்டு.
ஈசுகாடு
எல்லாம் சொன்ன கரெக்டு தான்.
வாயத்தோப்பு
டிச்சு காவா சுத்துறது கூட எனக்கு வேலை.
காஞ்சிபுரம் மொட்டை கோபுரம் இருக்குது.
வாயத்தோப்பு
மொட்டை.
ஒரு நேரத்தில் நம்ம பிசினஸ் பண்ணல.
ரொம்ப அசிங்கப்படுத்துறீங்க.
ஏய், அசிக்கன்னா நமக்கு இருக்குதா? அவ்வளவுதான் அச்சுக்கடை. ஏய், அங்க ஒண்ணும் இல்லை, ஏன்டி அச்சுக்கடைப்பா? நான் என்ன ஐயோ எனக்கு கத்துறேன்னா நான் கம்மு தண்ணி நின்று கிடக்குறேன்.
பாவினாங்களா பரப்பானாங்களா? நல்லா துணு போட்டு தூள மாட்டோம், எதிர் விட்டு மோளம்.
ஆமா, எத்து போய் அச்சு கீசிடுங்க மோளம்.
டேய், அது மட்டுமா?
அதானே,
எத்தனை விதமான பழங்கள்லாம் எனக்கு பிடிக்கும்.
எவ்வளவு பழம் சாப்பிட்டுக்கிற நீ?
எவ்வளோ பழத்தை சாப்பிட்டுக்கிறேன்.
எவ்வளவு பழம் சாப்பிட்டாலும் உனக்குன்னு பிடிச்சது ஒரே ஒரு பழம் தான், செவ்வாழை.
என்ன பழம்?
புளியாம்பழம் புளியாம்பழம் புளியாம்பழம்.
விளையாமயம். அது பல்லு கூசும்.
மரியாதை கெட்டு மூடும்.
மரியாதை எப்படி உனக்கு மரியாதை இருக்குதா? கிடையாது கிடையாது கிடையாது.
அவர் ஏன் கூட கூட பேசுறாருன்னா எப்படின்னா செட் ஆயிடலான்னு பேசுறாரு.
சிம்டா செட் ஆகுதுக்கா, சிம்டா செட் ஆகுதுக்கா.
வேலைக்கு ஆகாது. You are rejected.
No question.
ஏண்டா எனக்கு
No குசுவா,
No
பிடித்த பழம் ஏலக்கி.
நோ குசுவான்.
ஏலக்கி தான் பிடிக்கும்.
ஏழைக்கு விட உண்டு. இப்போ வந்து நேந்திரம் பழம் தான்.
வாடா இப்படி அத்தனை விதமான பழங்களை சாப்பிட்டோம். கோயில் குளத்தை சுத்தி மரத்தை சுத்தி இந்த பாவி வயிற்றுல ஒரு புழுவோ பூச்சோ உண்டாவலையடா.
நீ சாப்பிடு. லைட் அண்ட பாருது பாரு, ஏத்து விட்டுக்கோ. பாட்டு கலங்கி கிடக்கும். என்ன எப்படியாளுக்கு பிறக்கா தெரியும் குழந்தை எப்படி பிறக்கும்?
டேய், ஒரு குழந்தைய குட்டிய போறதுலையேடா.
மரடி நீ, மரடி மரடி
நீ தான் பைய திரி போட்டுக்கினிய.
ஓரவாடா ஓரவா.
நீ.
என்னது, கணவர் சிவனை கோரி தவம் இருந்தாரா, சிவனானவர் காட்சி அளித்தாரா, அழகான கனியை கொடுத்தாரா, அந்த கனியை புசித்த உடனே புள்ள உண்டாயிட்டாரா.
அப்ப அந்த குழந்தைக்கு அப்பா சிவபெருமானா கடவுளாடிய?
யாருக்கு என்ன தெரியும்? ஊனை பண்றதெல்லாம் குறும்பா, அடிச்சா பாவமா,
ஓய்வுற வீட்டுல இருந்தாலும் இருக்கலாம், ஐயூர வீட்டுல இருக்கக்கூடாங்க.
மூமத்தா ஊழ கிடக்குன்னு வாங்கலாம். திருட்டு தேவடியா எத்தனை பேர் குடிய கெடுப்ப நீ. ஏய், கண்டவனுக்கு முந்தானியை போட்டு திருட்டு புள்ள வாங்கிட்டு வந்துட்டு சிவன் காட்சியளித்து கனி சாப்பிட்டு புள்ள உண்டாயிட்டுன்னு சொல்றியே, எந்த ஊர்ல தகம்?
இனி
ஏய், எப்பொழுது திருட்டு புள்ள வாங்கிட்டு வந்தையோ இனி முதற்கொண்டு இந்த நாட்டுக்கு நீ மகாராணியே கிடையாது.
எப்ப அந்த உண்மையை சொல்ல மறுத்தாலும் கிடையாது.
இந்த நாட்டுல ஒரு பெண்ணா கூட நான் உன்னை வாழ விட மாட்டேன்.
ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது.
நீ அணிந்திருக்கக்கூடிய ஆடை ஆபரணம் அனைத்தும் என் நாட்டுக்கு சொந்தம், எனக்கு தான் சொந்தம்.
யார் அப்பா அம்மா வயிற்று காசு, இவ்வளவு நேரம் நம்ம கஷ்டப்பட்ட காசு.
பயந்து போயிட்டுண்டா. அதனால மொத்த கழட்டுடி கழட்டுடி.
முடியாது, முடியாது, தர முடியாது, வேணாண்டி.
ஏன் முடியாது? கழட்ட முடியாது. ஏன் முடியாது?
கைட்டு கைட்டு
சொந்த சுமைய தூக்கி தூக்கி சோர்ந்து போனே, வந்த சுமைய தாங்கி தாங்கி
கைட்டு கைட்டு ஆத்தா
விலகாத சொந்தம் இருக்க தனியாக்கி போனாரே, இனி வாழ நானும் வாழ வழிகாட்டி போனாரே.
நம்மள போட்டு தள்ளி இருக்குது.
விலகாத சொந்தம் இருக்கு தனியாக போனாயே.
வந்துக்கிறியா?
எங்க கொடுத்தாலும் பேங்க் இஞ்சி தான்.
விலகினான் போகிறேன், விலகத்தான் நினைக்கிறேன், விலகினான் போகிறேன்.
சொல்லி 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 சொல்லி.
எதிர்பார்த்த எல்லாம்
மரியாதை
மேல போடு, மேல போடு சார்.
அழக்கூடாது, ஏன் அழுவுற? ஏன் அழுவுற? ஏன் அழுவுற? அழக்கூடாது பொம்பளை. யாரு?
கனவாகி போனாயே.
எங்கிட்டு வரா? எங்கிட்டு வரா? ஆப்பிள் எங்கிட்டு வரா? சொல்றிய கருவுக்காரி யாரு? சொல்றிய சொல்லி சொல்லி சொல்லி. யாரு இல்ல?
வண்டி யாருன்னா வச்சுக்கிறீங்களா? ஏடா ஏடா வா.
நோ நோ நோ, வண்டி குடுத்தா திருப்பி வராது. வண்டி குடுத்தா திருப்பி வராது. அவன் தான் கதை. ஆனா வண்டி பறி கொடுக்காத. நோ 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 நோ, வேணாமா?
அவ உத்தமி நான் தேவடியானா? யாரா கேட்டியா? என்ன அனாவசியமா வண்டி எடுத்து போறேன்.
இதோட இந்த கம்பெனிக்கு ஆட்டத்துக்கே வரலடா. போடா.
கம்பெனிக்கு வரலையா? ஏய், கம்பெனிக்கு வரல என்ன மாசம் சொல்லுவாங்க?
என்னம்மா என்னடா பையா நான் நினைச்சுக்கிறேன் மாடா மனுஷாலா மாட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கிற?
என்ன என்னடியா? என்ன ஏன் ஏன் 10 மணில இருந்து நான் வாங்குறேன் அப்ப தெரியலையா?
டேய், நீ உத வாங்கணும்னே பிறந்தவன்டா.
ஆமா,
அம்மா மேனி பொண்ணான மேனிடா, பால பழமும் சாப்பிட்ட உடம்பு.
பொண்ணான மேனி மாத்தா வீட்டுல இருக்குதானே 5 லட்சம் ஏன் வாங்கினா? 5 லட்சம் ஏன்டி வாங்கினா?
யார் கையில கொடுத்த 5 லட்சம்?
பணம் பன்னெண்டு பாப்பா உம்மால வச்சுக்கின்னு,
யாரு கையில கொடுத்த 5 லட்சம்? ஏய்,
உம்மால வச்சுக்கின்னு கொடுத்தேன்.
எங்க அம்மா பக்கத்துல இருக்கும்போது பாதுகாப்பான முறையில கொடுத்தேன்.
ஆமா,
என்ன ஒரு திமிரு இருந்தா எங்க அம்மா கிட்ட 5 லட்சம் கொடுத்தல, எங்க அம்மா வீட்டுக்கு வந்து நீ ஆட்டாடு.
ஆமா. யாரு அந்த கேள்வியா? பல்லு போன உங்க அம்மா வீட்டுல வந்து ஆட்டம் ஆடவா?
டேய், வரப்போதா நாளான தாமரை.
வரும்போது நீ என்ன பாட்டு பண்ண? உங்க அம்மா வந்தா எப்படி பாட்டு தெரியுமா? வேலைக்கு ஆகாது, செட் ஆகாது.
எங்க அம்மாவை யாருன்னு நினைச்சேன்?
யாரு
மாங்கால் கூட்டோடு சிப்காட் கம்பெனில எல்யூல சூப்பர்வைசரா இருக்கிறாங்க.
உங்க அம்மாவுக்கு பல்லு கட்டாங்களா?
ரொம்ப ஒரு திமிரா பேசுறடா.
ஏய் வா.
பழம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க, அடியான அடி அடிக்கிறாங்க. என்ன பண்றது, எல்லாம் என் தலை எழுத்து.
நீ எவ்வளவு உத்தமி பத்தினியா வாயிற? யாருன்னா ஒரு பையன் எத்தான் தராங்களா பச்சை வாய பையன் உனக்கு?
உங்களாட்டம் ஒரு பொம்பளை தானே ஒரு வார்த்தை கேட்க கூடாது, அடிக்க வேணாம்னு சொல்லக்கூடாது. அந்த மான கட்ட பொண்ணு திருட்டுக்குள்ள வாங்கிட்டு வந்தா அடி போன கண்ணி மரியாதை கேட்டு கூட யாரு வாங்கி எங்க வர இவளுக்கு
என்னம்மா வேற மாதிரியா? என்னம்மா உன் பிரச்சனை? என்ன என்ன சொல்லிட்ட? என்ன சொல்லு? நான் பேசுகிறேன், நீ வா.
போடு.
அதான் நீ என்ன பேச்சு? வந்தமா கூத்து பத்தமா போன மாதிரி என்னம்மா உன் விவகாரம்? வீட்டுக்காரர் இஷ்டா? வீட்டுக்காரர் இஷ்டாங்களா? எங்க அக்கா உன் அண்ணன் தம்பி இஷ்டாங்களா? மத்திய மூத்தவரை இஷ்டாங்களா? உன் பேர மாதிரி இஷ்டாங்களா? ஏன் என் கண்ணுக்கு வருவேன்? சண்டை போறது கூட தகுதி தரா தர வேணும்.
ஐயா ஐயா.
போய் போய் செவடியாலாண்ட வாயை கொடுக்குறேன்.